அப்படியே வெயிட் பண்ணுங்க சார், அப்படியே இருங்க சார். Sir selfie.
ஒரு போலியோ டிராப் போடணும் குழந்தைக்குன்னா கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் போய் போட்டுக்கிட்டாங்க குழந்தைய தூக்கிட்டு போய். போற எல்லா இடத்துக்குமே நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க இருக்கும் போதே அவங்கள பாராட்டுங்க. அவங்க இருக்கும் போதே அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. போனதுக்கு அப்புறம் போட்டோ போட்டு மாலை மாட்டி அதுக்கு செய்யாதீங்க. ஏன்னா படைச்சிட்டு நீங்க தான் சாப்பிட போறீங்க. அந்த மாதிரி
உலக தமிழ் சொந்தங்களே, Trichy diary YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ திருச்சி பெரியார் கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சங்கமம் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றதுங்க. இதில் திரைப்பட நடிகை வடிவுக்கரசி பங்கேற்று பேசியதின் வீடியோ தொகுப்பதாங்க இப்போ பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.
அவருக்குள்ளார பூந்து அவர் தான் செய்ய வைக்கிறார். சோ கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொன்ன பெரியார் வேற எங்கும் இல்லை, கடவுளாக மனித ரூபத்தில் திருச்சி சிவாவாக இருக்கிறார். நான் அவரை புகழ்ந்து பேசணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஏடியா பேசுறது அப்படியெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு பேசினா அதை கடைசி வரலும் பேசணும். நான் பேசுறது கரெக்டா இருக்கா, அவங்கள பத்தி அப்படி பேசலாமா அப்படின்னு நான் நிறைய தடவை யோசிப்பேன். யோசிச்சு யோசிச்சு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு போலியோ டிராப் போடணும் குழந்தைக்குன்னா கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் போய் போட்டுக்கிட்டாங்க குழந்தைய தூக்கிட்டு போய். அந்த மாதிரி ஒரு சினிமால இருக்கிறவங்க ஏதாவது சொன்னா நம்புற ஜனங்கள் இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் நான் வந்து எம்பி சிவா சாரை பத்தி சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்கெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. திருநெல்வேலி அல்வா ரொம்ப நல்லா இருக்கும், நெய்யில செஞ்சது நெய்யில செஞ்சதுன்னு மற்றவங்களாம் என்கிட்ட சொல்றாங்க. ஆனா நான் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல. ஆனா நீங்கெல்லாம் தினமும் சாப்பிட்றீங்க. அதுதான் திருநெல்வேலி அல்வா தான் அவரு. அல்வானா நீங்க அந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கூடாது. அந்த அளவுக்கு டேஸ்டானவர், அந்த அளவுக்கு அக்கறையானவர். உங்க மேலெல்லாம் எவ்வளோ அக்கறை இருந்தா எங்கேயோ நம்ம ஒரு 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 நாளைக்கு ஒரு வேலை தான் செய்ய முடியுது என்னால். ஷூட்டிங் அட்டன் பண்ணால் வீட்டில் இருக்கிற வேலையை செஞ்சுட்டு பேசாமல் படுத்து தூங்கணும், அவ்வளோதான் செய்ய முடியுது. ஆனால் கரூரில் மீட்டிங்கை முடிச்சுட்டு அங்கேருந்து இங்கே வந்து நாளைக்கு காலையில் நடக்க வேண்டிய எந்த ப்ரோக்ராமும் எந்த விதத்துலையும் கஷ்டமாயிடக்கூடாதுன்னு பாடுபடுறதெல்லாம் அது அடிக்ஷன் இல்லைன்னா நடக்காதுங்க. எப்படி சாயந்தரம்னா 6 மணி ஆனால் ஐயோ கடை மூடிடுவான், 10 மணிக்கு கடை மூடுவான்னு ஓடுறாங்களா, அதெல்லாம் அடிக்ஷன் தானே. அந்த மாதிரி ஒரு அடிக்ஷன் அவரு. ஐயோ காலேஜுக்கு செய்யணும், காலேஜ் ஜனங்க வருவாங்க, நான் இல்லை என்றால் காலேஜில் இருக்கவங்க கஷ்டப்படுவாங்கங்கிற மாதிரியே ஊறி போன ஒரு விஷயமா இருக்கு. சரி, இவருக்கு காலேஜில் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா, நேற்று என்னை ஏர்போர்ட்ல இருந்து கூப்பிட்றதுக்கு அவங்களுடைய பெரிய மக காயத்ரியும் சின்ன மக பிரியாவும் வந்திருந்தாங்க. என்ன டிசிப்ளினா இருக்காங்க.
ரியலா எனக்கு ரொம்ப பொறாமையாவே இருந்தது. ஒவ்வொரு விஷயமும் இவரை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பொறாமையா. ரொம்ப டிசிப்ளின் அந்த ரெண்டு குழந்தைங்களும். என்ன அழகா வந்து ரிசீவ் பண்ணி என்னை கூட்டிட்டு போய் ஹோட்டல் ரூம்ல விட்டுட்டு அப்பா எங்களை இப்படி பண்ணாரு அப்படி. நம்ம எங்கெங்க சொல்றதா இருக்கு, அம்மா நீ வந்து இன்னைக்கு எங்க போறேன்னு கேட்கறதுக்கே பயமா இருக்கும். நான் ஓப்பனா சொல்றேன், என் பொண்ணுகிட்ட இன்னைக்கு எங்கம்மா போற அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். நீ எத்தனை மணிக்கு போற, எத்தனை மணிக்கு உனக்கு ஃப்ளைட்டு, எத்தனை மணிக்கு ஏறுவே, எத்தனை மணிக்கு உட்காருவே, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவேன்னு இத்தனை கொஸ்டினும் மாமியார் மாதிரி அது கேட்கும் என்ன, நான் கேட்கவே முடியாது. அந்த மாதிரியெல்லாம் பிள்ளைகள் இருக்கிறதுல இவர் வெளியில இருக்கிற மக்களுடைய கஷ்டத்தையும் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதையும் செஞ்சுக்கிட்டு காலேஜில் தான் உயிரா நினைக்கிற காலேஜையும் சேர்த்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கும் டிசிப்ளின் சொல்லி கொடுத்து அவங்க இப்படித்தான் இருக்கணும், இதை தான் படிக்கணும் அப்படின்னெல்லாம் சொல்லி கொடுக்கறதெல்லாம் அவர் வந்து முழுமையான ஒரு மனிதர். திருச்சி சிவா எம்பி அவர்கள் ஒரு முழுமையான மனிதர். ஏங்க இதுக்கு கை தட்டுங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசின்னு இருக்கிறேன். நான் யூஸ்வலாக வந்து இந்த பாலிடிக்ஸ் பேசுறதெல்லாம் எனக்கு முதல்ல பாலிடிக்ஸ்க்கு ஸ்பெல்லிங்கே தெரியாது, அப்புறமில்ல பாலிடிக்ஸ் தெரியறதுக்கு. அதனால் நான் அதெல்லாம் கேட்கவே மாட்டேன். நான் ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு அப்ளிகேஷனே சாமிக்கிட்ட தானே போடணும், அதனால் சாமிக்கிட்ட போடுற அப்ளிகேஷன் தான் நான் ஃபில்லப் பண்ணி நிற்பேன். இவரது 2-3 ப்ரோக்ராம் பார்த்தேங்க. எப்பா எனக்கே அவமானமாக இருந்தது. என்னை நிற்க வச்சு பலார் பலார்னு அரைஞ்சா மாதிரி இருந்தது. ஒரு தமிழச்சியாக இருந்துக்கிட்டு கரிகால சோழனை பற்றி தெரியல, ராஜராஜ சோழனை பற்றி தெரியல, ஓ இவங்கெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிறதே அவரோட ஸ்பீச்சில் இருந்தாங்க கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ அருமையா கண்டினியூஸா, இதெல்லாம் உங்களுக்கும் பழக்கமாக இருக்கு. கண்டினியூஸா ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ் மிக்ஸ் ஆகாம கண்டினியூஸா தமிழ்ல பேசுறார். இதை அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருந்தவங்க யாருன்னா கல்யாண மாலைக்கு வந்த அத்தனை மாமிகளும் ஆன்னு பாக்குறாங்க. அந்த ப்ரோக்ராம் நான் பார்த்துட்டு எனக்கு தூக்கமே வரல. என்னப்பா இவர் இப்படியெல்லாம் பேசுறாரு, இவர் எதிர்க்க போய் நம்ம பேச போறோமா, தீர்ந்தது கதை, நீட் எக்ஸாம் தான் நமக்கு அப்படிங்கிற மாதிரியே தான் வந்தேன் நான். இன்னைக்கு காலையில் அவர்கிட்டே பிளெஸிங் கேட்குறேன், சார் நான் எக்ஸாமினேஷன் போகிறேன், என்ன எனக்காக ப்ரே பண்ணுங்க சார். காயத்ரிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அம்மா எனக்காக ப்ரே பண்ணுமா, நான் எக்ஸாமினேஷன் போகிறேன் அந்த மாதிரி. ஏன்னா அவ்வளோ அழகா ஒரு தஞ்சாவூரில் ஒரு லயன்ஸ் கிளப் மீட்டிங்க்கு போயிருக்காரு. அங்கே ஒரு அருமையாக ஒரு பேப்பரில் வந்த கதையை பற்றி சொன்னார் பாருங்க, சூப்பர். இப்படியெல்லாம் ஒரு கோர்வையா பேசுறதா அப்படின்னா, அப்புறம் இவ்வளோ அழகா நம்மகிட்டயே பேசும்போது ஏன் பார்லிமெண்ட்ல தட்டி பேச மாட்டாரு? அவர் உடைச்சே பேசுவார்.
அவர் தட்டியெல்லாம் பேசவே வேணாம். ஏன்னா பன்னீர்செல்வம் சார் சொல்லிட்டார் பார்த்தீங்களா, ஸ்ட்ரைக் நடக்கும்போது அவர் தான் இருப்பாருன்னு. அதுலயே தெரிய நம்ம இங்கேருந்து ஆரம்பிச்சிடுச்சு அதெல்லாமே. அவருக்கு நம்ம எதிர்க்க அப்படியே நல்ல ஒரு மாதிரி அப்படியே இருக்கிறாரே தவிர அவருக்குள்ளார இருக்கிற வீரமெல்லாம் பன்னீர் சார் நீங்க நல்லாவே சொல்லி கொடுத்துட்டு போயிட்டீங்க, நல்லா தெரியுது. இவ்வளோ பெரிய எல்லாரும் அண்ணா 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 அண்ணான்னு எழுதியிருக்கீங்க. அந்த அண்ணன் உங்களுக்கு கிடைச்சதுல எனக்கு ஒரு ஜல்லஸ். ஆனால் நான் அண்ணன் இதெல்லாம் சொல்ல மாட்டேன் sir. I won't say you my brother. நான் அந்த அம்மா சொன்னாங்களே, நிர்மலா அம்மா சொன்ன மாதிரி என் உடன்பிறவா அண்ணன், அதெல்லாம் கிடையாது. நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். Friends, I want to be his friend, but I don't know whether he will accept or not. அது தெரியாதுல்ல. நான் சொல்லிக்கலாம் எனக்கு அவர் ஃப்ரெண்டுங்க, எனக்கு அவர் ஃப்ரெண்டுங்க. நான் சொன்னேன் நம்ம உன்னை ஃப்ரெண்டுன்னு, நீயே ஏமா சொல்லிக்கிறேன்னு கூட சொல்லலாம் இல்லை. அது ஃப்ரெண்ட். ஏன்னா இங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்த்தாலாவது உண்மையை நம்ம உணரணும். ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ உறவுகள் சொந்தங்கள் நீங்க வாட்ஸ்அப்ல சொல்றீங்களே தவிர நீங்க எல்லாருமே very good friends, very very good friends. இல்லைன்னா வீட்டில் போராடிட்டு வந்திருக்கீங்க. ஒருத்தர் வீட்டில் என்ன இடிபாடுகள் கிடைக்கும்னு எனக்கு தெரியும். ஏன் ரொம்ப அவசியமா வருஷமானா போயிடணுமா அப்படின்னு எல்லாம் கேட்குறவங்களும் இருக்காங்க. நம்ம போய் அதை மேனேஜ் பண்ணிக்கலாம், இங்க ஒன்றும் பேசிக்க வேணாம்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி வந்திருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். ஆனா இது ஒரு நல்ல விஷயங்க. நான் எப்பவுமே இப்பெல்லாம் சமீப காலமாக நான் போற எல்லா இடத்துக்குமே நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க இருக்கும் போதே அவங்கள பாராட்டுங்க. அவங்க இருக்கும் போதே அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. போனதுக்கு அப்புறம் போட்டோ போட்டு மாலை மாட்டி அதுக்கு செய்யாதீங்க. ஏன்னா படைச்சிட்டு நீங்க தான் சாப்பிட போறீங்க, அந்த அம்மா இறங்கி வந்து சாப்பிட போது இல்லை. அதனால அந்த ஒரு நல்ல விஷயமும் இந்த சங்கமத்துல நடக்குது. அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். நான் என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும், என்னோட கூட படிச்சவங்களை பார்க்கணும். அப்புறம் இங்கே பாருங்க, இந்த காலேஜில் எல்லாரும் இந்த காலேஜ்லேயே படிச்சு இந்த காலேஜ்லேயே ப்ரொஃபஸர் ஆகி இந்த காலேஜ்லேயே பிரின்சிபல் ஆகி எவ்வளோ நல்ல விஷயங்க. அந்த மாதிரியெல்லாம் யாருக்குமே கிடைக்காது. ரொம்ப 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 பொறாமையா இருக்கு எனக்கு, ரொம்ப பொறாமையா இருக்கு. அதுலயே எனக்கு வயிறெல்லாம் எரியும் போல இருக்கு, அவ்வளோ பொறாமையா இருக்கு. யாருக்குங்க அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும்? நம்ம படிச்சு முடிச்சோம்னா அப்ளை பண்ணணும். எந்த காலேஜுக்கு அப்ளை பண்றதோ, அதுக்கு எவ்வளோ காசு கொடுக்கறதோ, போய் சேர்றதுக்கு வாத்தியாரா சேர்றதுக்கு கூட காசு கொடுத்தா தானே சேர்த்துக்கிறாங்க. அதெல்லாம் இல்லாமல் இந்த காலேஜ் உங்களுக்கு படிப்பையும் சொல்லி கொடுத்து தொழிலையும் கொடுத்து உங்களுடைய குழந்தைகளை நல்ல லெவலுக்கு கொண்டாடுறதுக்கு எல்லா விதத்திலையும் இது ஒரு பெரிய ஆலமரமா உதவி செய்து அந்த ஆலமரத்தை அழகு போல இந்த சிவா சார் தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கார். அப்படியே தாங்கி பிடிச்சிக்கிட்டு, ஏய் நீங்களாம் வாங்கப்பா, தம்பிங்களா நீங்களாம் வந்து நில்லுங்கப்பா, என் கூட வந்து நில்லுங்கப்பா அப்படிங்கிறாரு. அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பியூட்டிஃபுல், ரியலாகவே பியூட்டிஃபுல். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதரை நான் ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லுவேன். அவர் என்ன வேணாலும் நான் நினச்சின்னு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. பட் எனக்கு ஃப்ரெண்டுன்னு நான் சொல்லிக்கிறேன்.
அதே மாதிரி நான் ஒவ்வொரு விஷயமும் பேசி முடிக்கும் போது நான் சொல்றது என்னன்னா, yes, I am going towards climax. Vijayakanth sir பற்றி சொன்ன மாதிரி நீங்கள்லாம் என்ன உத்தியோகம் பார்க்குறீங்க? ஒவ்வொருத்தர் எஸ்பியா இருக்கீங்க, ஒருத்தர் டாக்டர், ஒருத்தர் ஜட்ஜு, இப்படி பெரிய பெரிய பதவியிலெல்லாம் இருக்கிறீங்க. உங்க குழந்தைகளுக்கு நம்ம சொன்னா கேட்குற மாதிரி இல்லை, இருந்தாலும் சொல்லுவோம், விதைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அது முளைச்சி வரும்போது தண்ணி தெளித்து அதை வளர வைக்க வேண்டியது குழந்தைங்களோட கடமை. நீங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரிங்க, அந்த வேலையை மட்டும் எனக்கு ரிட்டையர்மெண்ட் ஆயிடுச்சு நான் வீட்டில் உட்காந்துக்குவேன் அப்படின்னலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நமக்கு மேல இருக்கிற ஒரு சக்தி தான் நமக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணும். நம்ம ரிட்டையர்மெண்ட் எடுக்கக்கூடாது. உங்க வேலைகளை நீங்க தொடர்ந்து செய்யுங்க. இல்லைங்க ஆஃபீஸில் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, காலேஜில் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, நிர்மலாமா கூட ரிட்டையர்மெண்ட் ஆயிடுச்சான், அதனால ஜாலியாக அவங்க அவங்க ஹஸ்பண்டோட கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் do something or other, வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க. ஒரு 4 பிள்ளைங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுங்க. ஏன்னா நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருக்கிறீங்க, டியூஷன் சொல்லி கொடுங்க. இல்லை ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்பதான் நம்ம உடம்புல இருக்கிற செல்ஸ் எல்லாம் ஆக்டிவா இருந்துக்கிட்டே இருக்கும். நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தலை அப்படி தூக்கவே முடியல. ஆனாலும் நான் போய் ஷூட்டிங்கில் அட்டன் பண்ணணும், இல்லைன்னா முடியாதுன்னுவாங்க. கண்டிப்பா நீங்க வரணுமா, நீங்க சும்மாவாவது வந்து நில்லுங்கம்மானுவாங்க. சும்மா நின்று விட்டுருவாங்களா? காசு சாயந்தரமான காசு கொடுக்குறாங்களே, சும்மா நின்று விட்டுருவாங்களா அவங்க? அம்மா இந்த ஒரு 6 பக்கத்தை மட்டும் படிச்சிடுங்கம்மா, இந்த 6 பக்கம் மட்டும் சொல்லுங்கம்மா. நம்ம என்ன மனப்பாடம் பண்ணி அப்படியே ஒப்பிப்போம், நடிப்போம்ல, அந்த மாதிரி வேலை வாங்குவாங்க. அப்பவே நான் வந்து I am not well, unable to attend the function எழுதலான்னு பார்த்தேன். ஐயோ நமக்கு அவ்வளோதான், என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. முதல்ல சசிகுமார்ன்றவர் சென்னையில் இருக்காரு, அவரு அக்கா what happened அக்கா அப்படின்னு அவர் மெசேஜ் அனுப்பிச்சிடுவாரு. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக மெசேஜ் அனுப்புவாங்கன்னு அதோட நிறுத்திக்கிட்டேன், not well அப்படின்னு. அப்புறம் சொன்னேன், ஏன்னா உடம்பு சரியில்லைன்னா என்ன, அவர் வந்து எம்பி சார் வந்து எல்லாருக்கும் செய்யும் போது அவர் ஃபங்க்ஷனுக்காக வர்ற என்னைய கவனிக்காம போயிடுவாரா? இல்ல, எல்லாரையும் கவனிக்கிறாரு, எல்லாம் செய்யறாரு. பரவாயில்ல போவோம், அங்க போய் பார்த்துக்குவோம், ஏதாவது வந்தா பார்த்துக்கலாம்னா. இங்க வந்ததுலேருந்தே பயமா இருக்கு. ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சு எவ்வளோ அழகான கருத்துக்களை எவ்வளோ மனசு திறந்து சொல்றாங்க. அதனால நான் எல்லாரையும் உங்க எல்லாரையும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், எப்பவும் போல அம்மா சொன்ன மாதிரி எப்பவும் போல நீங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். நீங்க எல்லாரும் நிச்சயமா நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட இருப்பீங்க. நீங்க எல்லாரும் எப்பவும் போல ஒத்துமையா இருங்க, சந்தோஷமா இருங்க, நிம்மதியா இருங்க. நீங்க செய்யற வேலை எதுவா இருந்தாலும் அதை யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் அந்த வேலையை மட்டும் விட்டுறாதீங்க.
வேலை இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டோம் மேடம், நான் என்ன வேலை மேடம் பண்ணுறது? ஏதோ ஒரு வேலை செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க. இல்லைனாலும் நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் பிடிச்சிக்கோங்க, வேற வழி இல்லை. நீங்கள் செஞ்சு பாருங்க, அந்த வேலை கடைசி நிமிஷம் வரலாம் உங்களை சந்தோஷமா வச்சிருக்கும், ஆரோக்கியமா வச்சிருக்கும். அது நிச்சயமா நடக்கும். நீங்க அப்ப வந்து கேளுங்க வடிவுக்கரசியை, என்னம்மா நான் வேலை செஞ்சுன்னே இருக்கிறேன் ஒன்றும் இல்லையேன்னு. அதுதான் நிம்மதி. அதுல கிடைக்கிற சந்தோஷமும் நிம்மதியும் வேற எதுலையுமே கிடையாது. இல்லைன்னா செல்லப்பா சார் ப்ரொஃபஸராயும் இப்போ வந்து சாலெல்லாம் பிடுங்குறாரு, அதை வாங்குற சார், இருங்க சார், நீங்கள் பிரின்சிபல் சார், நீங்கள் ப்ரொஃபஸர், அதெல்லாம் அப்புறமா, இப்போ நான் ஸ்டூடெண்ட்ன்றார். எவ்வளவு ஆக்டிவாக இருக்காரு பாருங்க அவரு. முந்தா நாள் தான் அவருக்கு பர்த்டே. இப்போ வந்து அப்படி சுறுசுறுப்பு. அவரெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ஐயோ நமக்கு பசிக்குதுன்னு கூட சொல்லக்கூடாதுப்பா, நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும்ப்பா. ஏன்னா நமக்கு இன்னும் 67 தானே ஆச்சு, இவங்கெல்லாம் பாருங்க இப்படி இருக்காங்க, நம்மளும் இன்னும் ஆக்டிவாக இருக்கணும்னு எனக்கு ஒரு பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி இருக்கு இந்த ஃபங்க்ஷன். ரியலாகவே நானே என்னவோ பயந்து வந்தேன். ஆனால் நிர்மலா அம்மா கிட்ட சொன்னேன், எல்லாரும் நம்ம கடவுள்கிட்ட வேண்டுற மாதிரி நான் வந்து ஐயா பெரியார்கிட்டே வேண்டேன், அப்பா எனக்கு தெரியாது உங்களை பற்றி, எனக்கு ஒன்றுமே தெரியல, நீங்கள் எப்படி எம்பி சாருக்குள்ளார பூந்து அவரை எல்லா வேலையும் செய்ய வைக்கிறீங்களோ அந்த மாதிரி எனக்கு இந்த ஃபங்க்ஷன்ல ஒழுங்கா 4 வார்த்தை பேசுறதுக்கு எனக்குள்ளார பூந்துருங்க, பேச வச்சிருங்க, அதுக்கப்புறமா எப்படியாவது ஃப்ளைட் ஏற்றி என்னை கூட்டிட்டு போயிடுங்கன்னு அவரை தான் நான் இன்னைக்கு வேண்டினேன். உண்மையிலே 4 மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்து நான் அவரையே வேண்டிட்டு இருக்கேங்க. அப்பா நீங்க தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்கப்பா, ப்ளீஸ் என்னை அவமானப்படுத்திடாதீங்கப்பா, ஹெல்ப் பண்ணுங்கப்பா, ஹெல்ப் பண்ணுங்கப்பா. எனக்கு அதுலேயே திருப்பி ஜுரம் வந்துருச்சு. எனக்கு அவரை வேண்டிட்டா வந்தேன். நிர்மலா அம்மா கிட்ட சொன்ன மாதிரி அவர் தான் இப்போ இருக்கிறாரு, இதுக்கு கிளம்புறாரு, அவர் என்னை விட்டு கிளம்புறாரு. இப்போ கூடு விட்டு கூடு போயிடற மாதிரி இப்போ போய் உட்காந்தோம்னா இங்கேன்னு உட்காந்துக்குவேன் நான் அந்த மாதிரி. அதனால உங்க எல்லாரையும் நேர்ல சந்திச்சு வாட்ஸ்அப்லயே பேசிட்டு இருந்தேன் நான். ஒன்னொன்னுத்துக்கும் நான் பதில் சொல்லணும்னு நினைப்பேன். அப்புறம் நினைச்சிருவாங்க இந்த பொம்பளைக்கு வேலையே இல்லையா, எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிடுறாள் நினைச்சிட போறாங்கன்னு. ஒன்றுத்துக்கு இல்லை, எதுக்காவது ஒன்றுத்துக்கு மட்டும் செல்லப்பா சாருக்கு பர்த்டேன்னு பரபரன்னுது, நம்ம பேசிடலாமா, பர்த்டே விஷ் பண்ணிடலாமா, விஷ் பண்ணுவோம், அவர் எடுத்தா எடுத்துக்கிட்டோம், எடுக்கலன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் விஷ் பண்ணிட்டேன். ஏன்னா ஒருத்தருக்கு பர்த்டேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எப்படிங்க விஷ் பண்ணாமல் இருக்கிறது, அது நாகரிகமா இல்லை. அதனால அவருக்கும் விஷ் பண்ணேன். அதனால இதுக்கப்புறம்லாம் வாட்ஸ்அப் வராதுன்னு நினைக்கிறேன். இல்லை அவ்வளோதான், டெலீட் பண்ணிடவா, இல்லை எதையாவது பேசுவீங்களா? இன்னும் ஒரு 10 நாள் பேசுவீங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போது நீ இதை பேசுன அதை பேசுன, ஒருத்தர் சொல்றார் கனடாவில் இருக்கேன் என் புள்ளகிட்ட நல்லா சொல்லியிருந்தார். அந்த மாதிரி ஏதோ ஒரு 10 நாள் போடுவீங்க, 10 நாள் என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மெசேஜாக போயிடும், டெலீட் ஆகிடும். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவீங்க. நானும் நைட்டானா ஒரு மெசேஜும் வரலையா அன்னைக்கு, ஓகே அப்படின்னு வச்சுட்டு நானும் என் வேலைகளை பார்க்க வேண்டியது தான். அடுத்த வருடமும் நானே வரேன், இவங்கெல்லாம் கூப்பிட வேணாம்.
ஃப்ரெண்டு தான் கூப்பிடலாம், ஆனா கூப்பிட மாட்டார். ஒரு வித்தியாசமா பார்க்கணும் இல்லை நீங்க? ஒரே ஆளை அம்மா யாரோ தானே சொன்னாங்க, ஒரு 3 வருஷம் சார் பேசும்போது சொன்னார், 3 வருஷமும் கண்டினியூஸா 120 ஸ்டூடெண்ட்டும் என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு வருஷமும் இந்த பொம்பளையே வந்து பேசினா உங்களுக்கு எல்லாம் போர் அடிக்கும். வேற ஒரு விவிஐபி வருவாங்க, அவங்க பேசுறத நானும் அந்த கடைசி ரோல்ல இருந்து உட்கார்ந்து கேட்டுட்டு ஐ ஜாலி அப்படின்ட்டு அன்னைக்கு நான் பிரியாணி சாப்பிட்டுட்டு, ஏன்னா இன்னைக்கெல்லாம் நம்ம ஜுரம் அடிக்குது, இது கூட சாப்பிட்டோம்னா நாளைக்கு போய் வேலை பார்க்க முடியாது, அப்புறம் அங்கே சீட்டை கிழிச்சிடுவாங்க நமக்கு, இவருக்கு பதில் இவர் அப்படின்ட்டுவாங்க. அதனால அந்த வேலையை சீட்டு கிழிச்சிடுவாங்க. அதுக்காக அடுத்த வருஷம் உங்க எல்லாரையும் மீண்டும் சந்திக்கிறேன் ஆஸ் அ ஃப்ரெண்டா. இந்த சகோதரி அக்கா கிக்கா தொக்கா எல்லாம் கிடையாது. I am also your friend. ஓகேவா? ஒரு ஃப்ரெண்டா நான் உங்க எல்லாரையும் மீண்டும் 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 பல வருடங்கள் சந்திப்பேன். நீங்க எல்லாரும் நல்ல ஆரோக்கியத்தோட, நீண்ட ஆயுளோட, நிம்மதியா, சந்தோஷமா, ஒற்றுமையா இருக்கணும். நன்றி, வணக்கம்.